பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்திரன் பேசுகிறேன். ராகு பகவானின் உண்மை நிலையும் அதோட நன்மையும் எப்படி இருக்குது என்பதற்கு உள்ளார்ந்த கருத்துக்களை அனைவரும் உணர்வுபூர்வமான ஒரு கருத்தை பதிவிட்டீர்கள். இந்த ராகு பகவானுக்கு இன்னொரு பதிவு போடலான்னு எனக்கு இப்போ தான் டைம் கிடைச்சிது. ஏன்னா அந்த ராகு பகவானை பற்றி நம்ம வந்து இந்த நட்சத்திரத்தை பற்றி திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரமும் மூன்று ராசியில் இருக்கிறது. மூன்றுக்கும் மூன்று தனித்தனியான ஒரு வீடுகள், அதுக்கு அதிபதிகள் உள்ளது. அப்போ இந்த கிரகத்தை பற்றி நம் நட்சத்திர ரீதியாக பலனை கொடுக்குமா, இல்லை பாவத்தில் அமரும்போது பலனை கொடுக்குமா என்பது ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும். நம்ம நட்சத்திரத்தை வச்சு ஒரு ஆய்வு எடுத்தோம். அதே மாதிரி அந்த பாவத்துக்கு உண்டான பலனையும் நம்ம சொன்னோம் என்று தான் சொல்ல வேண்டும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அனுபவ ரீதியாக நம் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் இந்த மாதிரி இடத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்திருப்பார்? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணம் உண்டு, ஒவ்வொரு லக்கண ரீதியாக பாவத்துக்கு ஒரு தன்மை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மிதுனத்தில் இருக்கும் திருவாதிரை நட்சத்திரம் அதோட உண்மை நிலையும் அதோட நன்மை நிலை என்ன என்பதை அனைவரும் சொல்லிட்டோம். இப்போ அந்த பாவத்தில் ராகு பகவான் அமர்ந்தால், இப்போ மிதுன ராசி என்று சொல்லுகிறோம், மிதுன லக்கணம் என்று சொல்லுகிறோம். அந்த பாவத்தில் ராகு பகவான் அந்த வீட்டில் அமரும்போது எந்த மாதிரி ஒரு பலனை கொடுப்பார் என்பதற்காக நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு ஜாதகத்தோட நிலைப்பாடும் ஒரு பொதுவான கருத்து, ஆனால் உண்மையான கருத்து என்று எடுத்துக்கலாம். அப்போ மிதுனத்தில் ஒரு பெண்ணின் ஜாதகம்தான். அந்த பெண் பிறந்தது 30/1/1982 பிறந்திருக்குதுங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து லக்கணம் என்று பார்க்கும்போது தனுசு லக்கணம், லக்கணத்திலே கேது, ஏழில் ராகு. அந்த பெண்ணுக்கு வந்து ராகு ஏழில், அது மிதுனத்தில் இருக்குது. அந்த பாவம் வேறு, திதி சூனியம், அஷ்டமி திதி. இந்த மாதிரி ஒரு தன்மை அனுபவ ரீதியான ஒரு ஜாதகம். இப்போ மிதுனத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? காற்று ராசி, காற்று ராசி, ஆண் ராசி, உபயராசி, ஒற்றை ராசி, தென்கிழக்கு ராசி குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அது மாதிரி அதை அங்கம் கழுத்துன்னு சொல்கிறோம், அங்கம் கழுத்துன்னு சொல்கிறோம். அதிபதி புதன். இந்த ராசியோட தன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ராசிக்கு அதிபதி புதனாக வருகிறார். அப்போ இந்த ராசியோட ஒரு நிலைப்பாடு எதை குறிக்கும் என்பது பார்க்கும்போது கழுத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், ஆசைப்படக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்காக இந்த பாவம் வந்து ஒரு இணைவை சொல்லக்கூடியது. அதாவது இந்த ராசி வந்து உபய ராசி, காம திரிகோண ராசியில் முதன்மையான ராசி. இளமையில் வரும் காமத்துக்கும் இளமையில் வரும் காதலுக்கும் இந்த ராசியை எடுத்துக்கலாம். புதனோட ராசி மிதுனத்தை எடுத்துக்கலாம். அப்போ இந்த ராசியில் ராகு திசை, ராகு புத்தி நடந்த ஒரு நிலைப்பாடு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு என்பதற்காக ஒரு ஆய்வு கருத்து. அதாவது தனுசு லக்கினத்தில் பிறந்த பெண்ணு, அதுக்கு சுக்கிர திசை, ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து திசை நடத்துது சுக்கிர பகவான். ரெண்டாம் இடத்தில் இரண்டாம் பாவம் தனம், வாக்கு, குடும்பம். அந்த இரண்டாம் பாவத்தில் சுக்கிர பகவான் தசையை நடத்தும் போது அது சுக்கிரன் வக்கரம் பெற்று பாக்கியாதிபதி சாரம் உத்தரம் சூரியனோட சாரத்தை பெற்று ரெண்டாம் பாதத்தில் அமர்ந்து சுக்கிர பகவான் திசையை நடத்துகிறார். ராகு புத்தி ஏழில் உட்கார்ந்துருக்குது. ராகு லக்கணத்துக்கு ஏழில், சுக்கிரனுக்கு ஆறில். ராகு பகவான் அங்கே புத்தியை நடத்தும் போது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருப்பார்? 28 பாகையில் ராகு பகவான் இருக்கிறார். எந்த மாதிரி ஒரு புத்தியில் கொடுத்துருப்பார்? 28 பாகையில் 28 பரலில் இருக்கார். அந்த பாவம் 28 பரல் வாங்கியிருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் பரலோட நிலையை பார்க்கும்போது அந்த பரல் கம்மியாக இருக்குதா எச்சா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். குறைந்த பரல் இருந்தால் பலன் இல்லை, எச்சா இருந்தால் பலன் அதிகம். அப்போ பாதகாதிபதி ஸ்தானம் வலுப்பெறுவது சிறப்பா அப்படின்னு பார்த்தா சிறப்பு இல்லை. அப்போ ராகு பகவான் அமர்ந்த சாரம் என்று பார்க்கும்போது குருவோட சாரம், லக்னாதிபதியோட சாரம் புனர்பூசம் 3இல் அமர்ந்திருக்கார். இந்த புனர்பூசம் 3இலும்போது எண்டில் தான் இருக்கார், ராகுவும் எண்டில் தான் இருக்கார். அப்போ இந்த சுக்கிர பகவான் திசையில் ராகு பகவான் புத்தியில் கணவர் வந்து அந்த பாவத்தை நான் என்ன சொன்னேன், கழுத்துங்கிற பாவம்னு சொன்னேன். கணவர் வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை மாரகத்தை கொடுத்துருச்சு. ஏழாம் இடம் மாரகம், பாதகம், பாதகத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை, அங்கே விஷத்தையும் குடிக்கக்கூடிய தன்மையும் அதுதான். கழுத்து மூலியமாக உயிர் போகக்கூடிய தன்மை அந்த இடத்த சொல்லலாம். ஏன்னா காலதேவனுக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் வரக்கூடியது மிக மோசமான இடமாக திடீர்னு ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை அந்த பாவத்துக்கு உண்டு, மிதுனத்துக்கு உண்டு. அப்போ அந்த மிதுனத்தை நாம் ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டும். அப்போ ராகு பகவான் அங்கே குருவோட சாரத்தை பெற்றும் அவர் அங்கே ஏழில் பாதகத்தில் இருந்தனால பாதகத்தை மேலோங்கி செஞ்சிட்டார் இந்த ஜாதகத்துக்கு என்ற ஒரு அனுபவ ரீதியாக நம்ம அந்த ராகு பகவான் அங்கே இருந்து, ஏன்னா நம்ம திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி இவ்வளோ சிறப்பை பற்றி சொன்னோம். அந்த சிவனே அந்த விஷத்தை பருகியிருக்கிறார் என்பது நம்ம உண்மையான ஒரு நிலைப்பாடு தான். ஏன்னா அந்த பாற்கடலை கடையும் போது சிவனே முதல் வந்தது விஷம். அந்த விஷத்தை, ஆழ்கலா விஷத்தை சிவனே அதை குடித்தார், அதை பருகினார். அதனால தான் திருநீலகண்டன் அவருக்கு ஒரு பேரே வந்துச்சு. அந்த உடம்புல நீளமானனால் திருநீலகண்டன் அவருக்கு ஒரு பேர் வந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு புராணத்தில் படித்தாலும் அனுபவத்தில் பார்க்கும்போது அந்த மிதுனத்துக்கு தனுசுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய மிதுனத்தில் ராகு பகவான் புத்தியை நடத்தினால அந்த இது வந்து கணவருக்கு ஒரு மாரகத்தை அந்த சுக்கிர மகா திசையில் இந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தியது. இப்போ இதெல்லாம் ஒரு அனுபவ ரீதியான கருத்துக்கள் தான். ஏன்னா ஒரு மாரகத்தில் அமர்ந்து ஒரு கிரகம் திசையை நடத்தினாலும் அந்த கிரகம் நல்ல கிரகமா அப்படின்னு பார்க்கணும். பாதகத்தில் அமர்ந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினாலும் அது நல்லதா அப்படின்னு பார்க்கும்போது அது எல்லாமே கெட்டதாக இருந்தால் கெட்டதே தான் நடக்கும். அதாவது நல்லதுக்கு வழி இருந்தால் நல்லது நடக்கும், கெட்டதுக்கு அதிக வழி இருந்தால் கெட்டது நடந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துருச்சு. இப்போ இந்த மிதுனத்தோட ராகு பகவான் அமர்ந்த இடம் இப்படி. அடுத்தது இப்போ நம்ம துலத்தில் இருக்கிற ராகுக்கு ராகுவோட நட்சத்திரம் சுவாதி இருக்குது. அங்கே ராகு பகவான் இருந்தால், துலாம் ராசியில் ராகு பகவான் இருந்தால் அது ஏழாம் இடம் இணைவே சொல்லக்கூடியது பாவம். ஏன்னா இந்த மூணு பாவமும் இணைய சொல்லக்கூடியதான். மிதுனமும் இணைவே சொல்லக்கூடியதான், துலமும் இணைய சொல்லக்கூடியதான், கும்பமும் இணைவே சொல்லக்கூடியதான். அப்போ இந்த காற்று ராசியாக வரக்கூடியது, இரண்டாவது காற்றாக வரக்கூடியது துலா ராசி, ஆண் ராசி, சரா ராசி வேற, ஒற்றை ராசி வேற, மேற்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு இந்த ராசி மேற்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அங்கம் வந்து இது வயிறை குறிக்கக்கூடியது, வயிறு. இவங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ இவங்களுக்கு இந்த ராகு பகவான் இருக்கும்போது இவங்க உணவை அளவோடு வச்சுக்குவது நல்லது. ஏன்னா வயிறு போகாமல்ல, வயிற்றில் நம்ம தேவையில்லாம கூட அதெல்லாம் வந்து வயிறு பெருசாகக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு, ஊதிக்கும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த உணவையெல்லாம் பார்த்து சாப்பிடணும். கிடைச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. யார் வாங்கி கொடுக்குறாங்கன்னு பார்த்து சாப்பிடணும். அதெல்லாம் சாப்பிடும்போது தான் நமக்கு கர்மாக்கள் சேராமல் இருக்கிறது நல்லது. அப்போ இந்த துலத்தில் ராகு இருக்கிறவர் எப்படி இருப்பார்? துலா எனக்கே வந்து துலா ராசியில் தான் ராகு இருக்குது. துலா ராசியில் எனக்கு ராகு இருக்குது. இன்னும் ராகு திசை வரல, இப்போ செவ்வாய் திசை தான் நடக்குது. ராகு திசை நடக்கும்போது அது எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ராகு வந்து துலத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பொது தொடர்பை எல்லாம் பொது இடத்துலெல்லாம் நட்பு, ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தையும் இந்த ராகு கொடுத்துட்றார். உதாரணத்துக்கு நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபரோட ஜாதகத்தில் ராகு எவ்வளோ பிரம்மாண்டம், ராகுனா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லுவோம். இவருக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டம் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, தொழில் அதிபர் முகேஷ் அம்பானியோட ஜாதகத்தில் துலா லக்கினம், துலா லக்கினத்தில் லக்கினத்திலே ராகு. அவர் லக்கினத்திலே ராகு, அவர் வந்து ராகு திசை தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துச்சு. மிகப்பெரிய யோகம்னா தொழில் ரீதியாக பொதுமக்களிடத்தில் ஒரு நட்பு வியாபாரம் பண்ணி, ஏன்னா நம்ம தராசு வியாபாரம்னு சொல்லுவோம், அந்த வியாபார ரீதியாக அவர் வந்து அந்த வியாபாரத்தை நடத்தி பொது இடத்தில் நல்ல ஒரு இலவசமான ஒரு நிகழ்வெல்லாம் அறிவித்து நிறையா வந்து மக்களை வந்து ஒரு கவரக்கூடிய ஒரு தன்மை முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் நிர்வாகங்கள் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுக்கு அந்த ராகு திசை மிகப்பெரிய ஒரு பலத்தையும் பொதுமக்களிடத்தில் இன்னும் அவங்களோட ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த இடம் வந்து சனி பகவானுக்கு உச்சம் பெற்றக்கூடிய இடம். அதனால தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் அறிவிக்கிறது மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயத்தை தான் அவங்க முத முத அறிவிப்பாங்க. அதாவது அடிப்படை மக்கள்காரங்கிட்ட போகணும் அப்படின்னு தான் அவங்களோட வியாபார தந்திரமே. அடிப்படை மக்கள்காரங்கிட்ட போனால் தான் வெற்றி பெறும் அப்படின்னு அடிப்படை மக்களை முதல் கவர்ந்த ஒரு நிர்வாகம் என்று பார்க்கும்போது ரிலையன்ஸ் மட்டுமே. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு ஃபோனை கொடுத்தாங்க. அதாவது ரிலையன்ஸ் ஃபோன் நான் வாங்கும்போதெல்லாம் ஒரு ரூபா தான். ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து கூடையில் வச்சுங்க ஒரு ரூபாய்க்கு ஃபோன், ஒரு ரூபாய்க்கு ஃபோன், ஒரு ரூபாய்க்கு ஃபோன்னு அவன் ஒரு கூடையை போட்டு விற்றுக்கிட்டு இருந்தான். அந்த அளவுக்கு அந்த ஃபோனோட ஆரம்ப நிலை மக்களை இழுத்துது. அதே மாதிரி இத்தனை பேர் இது இவ்வளோ ஃபோன் வச்சுருக்கணுமா, அதுக்கு காரணமே இந்த ரிலையன்ஸோட நிர்வாகம்தான் என்று அடித்து சொல்லலாம். அதுக்கு இந்த ராகு நமக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்துச்சு என்றே சொல்லலாம். அவர் பிறந்த டேட்டு வந்து பார்க்கும்போது இதெல்லாம் நான் ஒரு பத்திரிகை நூல்லேருந்து எடுத்தது தான். 19/4/1957. அப்போ அவருக்கு வந்து இதில் வந்து அவர் பிறந்திருக்கார். அதுக்கப்புறம் அவர் ஜாதகத்தெல்லாம் பார்த்து நம்ம பார்க்கணும். ஆனால் அவருக்கு வந்து ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை வழங்கியது. அந்த ராகு ஏழில் இருந்த அந்த லக்கணத்திலே ராகு இருந்தனால் மிக பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி மக்களை கவர்ந்தது என்றால் பார்க்கும்போது அங்கே சனி பகவான் உச்சம் பெற்றதனால் மக்களை கவர்ந்தார். இன்று வரைக்கும் அவரோட பேரும் புகழும் அழியாமல் இருக்கிறது என்றே சொல்லலாம். அடுத்தது நம்ம இந்த இப்போ மிதுனத்தை பார்த்துட்டோம், துலத்தை பார்த்துட்டோம். அடுத்தது இந்த கும்பத்தில் இருக்கிற ராகு என்ன சொல்லும்? கும்பராகுக்காரங்களுக்கு நம்ம ஜாதகமே பார்க்க முடியாது, அவங்கள வந்து எந்த கேரக்டரில் வைக்க முடியாது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். கும்பராசிக்காரன் கும்ப லக்கணத்துக்காரனுக்கு சொல்லுவோம். ஆனால் கும்பத்தில் ராகு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, கும்பம் வந்து நிறைந்த ஒரு வீடு, அங்கே சதய நட்சத்திரம் என்பது இருக்குது. கும்பம் காற்று ராசி, அதுவும் ஒரு காற்று ராசி தான். பேய் காற்றுன்னு சொல்லுவோம், சூறாவளி காற்றுன்னு சொல்லுவோம். ஆண் ராசி, ஸ்திரராசி, வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அங்கம் கணுக்கால், கணுக்காலை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதிபதி சனி பகவான். இந்த மாதிரி இந்த ராசியை தன்மையை நாம் பார்க்கும்போது இதில் ராகு பகவான் அமர்ந்தால் இவங்களோட தன்மைகள் எப்படி இருக்குன்னா, இயக்குனர் கே பாக்யராஜ், இமயம்னு சொல்லலாம் அவரை. பாரதி ராஜாவுக்கு அடுத்தது பாக்யராஜ். அந்த பேரை இவர் நிலைநாட்டினார் தான் சொல்ல வேண்டும். இவருக்கு வந்து கும்பத்தில் ராகு. இவர் பிறந்த லக்கணம் வந்து பார்க்கும்போது மிதுன லக்கணத்தில் பிறந்தார். லக்கணத்துக்கு 9லேயும் ராகு இவரோட லக்கணத்துக்கு. இவர் பிறந்த டேட் வந்து 7/1/1951 பிறந்திருக்கார்.
மிதுன லக்கணத்தில் பிறந்து 9ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை பெற்று ராகு பகவான் 9இல் இருந்த நாள் இவரோட ஒரு வளர்ச்சி என்று பார்க்கும்போது எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ராகு பகவான் கும்பத்தில் இருந்த நாள் கும்பராகு கோமாளியாக்கும், ஆனால் ஏமாளியாக்காது என்பதை இவர் நிரூபித்தார் என்று தான் இவரோட நகைச்சுவையான ஒரு படம் இருந்தாலும் இவரோட திரைக்கதை என்று பார்க்கும்போது சிறந்து விளங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். சிறந்து இவரோட திரைக்கதைக்கு நல்ல ஒரு வரவேற்பும், ஒரு திரைக்கதைனாவே இவர் பாக்கியராஜோட திரைக்கதைக்கு அவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவ்வளோ நேர்த்தியாக அந்த திரைக்கதையை அமைச்சு அதை கொண்டு போவார் அப்படிங்கிற ஒரு திறமையான ஒரு இயக்குநர்னு சொல்லலாம். இவர் இசையமைப்பாளர்னு சொல்லலாம், பாடலாசிரியர்னு சொல்லலாம். அனைத்துமே இவர்கிட்ட இருக்குது, அனைத்து திறமையும். அப்போ இந்த ராகு பகவான் கும்பத்தில் இருந்த நாள் இந்த கும்பராகு வந்து ஒரு எதையுமே வெளியே காட்டாது. தனக்கு இருக்கிற இதை வந்து எப்பயும் வெளியே காட்டாமல் அதை வந்து அவுட்புட் பண்ணும் அப்படிங்கிற தன்மையை இவர் வந்து அதை செய்தார் என்றே சொல்ல வேண்டும். நடிப்பிலும் சரி, இயக்குநராகவும் சரி, இவருக்கு வந்து அந்த தன்மையை நிறைக்குடம் தழும்பாதுங்கும்போது இவர் எதையுமே தன்னை பிரபலப்படுத்திக்க மாட்டார், பிரபலமாக ஆக்க மாட்டார், காட்டிக்க மாட்டார். இருக்கிற இடம் தெரியாமல் இவர் பாட்டுக்கு இவரோட தன்மையை அங்கே காட்டுவார். நம்ம சொல்லுவோம், ஒரு ஆசைப்படக்கூடிய இடம், உல்லாச, அதாவது அபிலாசைகள் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் காலதேவனுக்கு அது இருந்தாலும் நம்மளோட ஆசைகளை நிறைவேறக்கூடிய இடமும் அதுதான் அப்படிங்கிறத எல்லா இடத்தையும் ஓப்பனாக சொல்லக்கூடிய இடம் அந்த இடம்தான் அப்படிங்கிறதை அவர் நிலைநாட்டி அந்த முந்தானை முடிச்சு படம் என்று அந்த படத்தில் இருக்கும்போது அவரோட அங்கே வசனங்களும் சரி, அங்கோட திரைக்கதையும் சரி, அந்த அமைப்புகளும் சரி, அவ்வளோ கனக்கச்சிதமாக எடுத்து பெரிய ஒரு பாராட்டையும் பெரிய ஒரு நிகழ்வையும் ஏற்படுத்தினார் அந்த படத்தில் அவர். இது மாதிரி ஒவ்வொரு அந்த ராகு பகவான் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூன்று நட்சத்திரத்தோட தன்மையும் நமக்கு வந்து இணைவை கொடுக்கக்கூடிய தன்மையும் இதுக்குள்ளே தான் விஷயமே இருக்குது என்று சொல்லக்கூடிய தன்மையிலும் இதில் ராகு பகவான் இருந்தால் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை ஒவ்வொருத்தருக்கு கொடுப்பார் என்பதை இந்த ராகு பகவான் அமர்ந்த வீட்டோட நிலைப்பாடு, அதோட தசா காலங்கள், அதை அமர்ந்திருக்கிற நிலைப்பாட்டையும் வைத்து நம்ம இந்த ராகுவை பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். இருந்தாலும் ராகு பகவான் கொடுப்பது எங்கெங்கே எந்தெந்த பாவத்தில் இருக்கும்போது எதை எதை கொடுப்பார் என்பதை நம்ம உள்ளார்ந்து அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது மட்டுமே தெளிவாக சொல்ல முடியும். இல்லாட்டி நிச்சயமாக சொல்ல முடியாது. நட்சத்திரம் என்பது அதோட உண்மைத்தன்மைகளை பிரதிபலிக்குமாக இருக்கும். பாவம் என்பது உண்மைத்தன்மைகளை சொல்வதாக இருக்கும் என்பதை இந்த நட்சத்திரத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள நிலைப்பாட்டை நாம் உணர்ந்து கொள்ளும்போது ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது மிக எளிதான ஒரு முறையும் மிக ஈஸியான முறையும் கையாள முடியும். ஏன்னா 12 கட்டம்தான், 9 கிரகம்தான், நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒவ்வொரு கிரகங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, அது ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய ஒரு தன்மைகளும் பார்க்கும்போது ரொம்ப ஒரு வியர்ப்பாக இருக்கும். ஆனால் அது அதோட நிலைப்பாட்டை உணரும் போது அது உண்மை நிலைகளும் அதோட நன்மை நிலைகள் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதற்காக என்னோட அனுபவ ரீதியான இந்த கருத்தும் இந்த பதிவும் இந்த சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், 3 நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம் தான். ராகு ஒரு கிரகம்தான். 3 நட்சத்திரத்தை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, மூணு பாவத்தில் அமரக்கூடிய போது 3 விதமான தன்மைகளையும் 3 விதமான உண்மைகளையும் சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை நண்பர்களே. இந்த தலைப்புக்கு அனைவரும் தங்களோட கருத்தை முன்வைத்த விதம் மிக சிறப்பு. இந்த தலைப்பை நாம் பேசும்போது அந்த ராகு பகவானோட ஒன்றிணைந்தது போல் நான் உணர்ந்துகிட்டேன். அது மாதிரி ராகு கொடுப்பதை சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாதும்பாங்க. ஆனால் ராகு கொடுப்பது யாருக்கும் தெரியாது என்பார்கள். அப்படிங்கிறது தான் உண்மையான நிலைப்பாடாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.